வணக்கம். மே எட்டு நடப்பு நிகழ்வுகள். World Red Cross Day May எட்டு, வேர்ல்டு தலசீமியா டே மே எட்டு. ஐஎம்எஃப் ஆய்வறிக்கை. நடப்பாண்டில் பொருளாதார வளர்ச்சியில் ஜப்பானை பின்னுக்கு தள்ளி இந்தியா நாலாவது இடம் பிடித்திருக்கிறது. இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி நாமினல் ஜிடிபியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதியாண்டு நாலு நாலு லட்சத்தி நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு புள்ளி ஜீரோ பதினேழு மில்லியன் டாலராக இருக்கும். டாப் பத்து நாடுகளில் அமெரிக்கா, சீனா இருக்குது. ஆப்ரேஷன் சிந்தூர். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளில் அமைந்திருந்த ஒன்பது பயங்கரவாத முகாம்கள் மீது இந்திய இராணுவம் ஏவுகணைகளை ஏவுகணைகளை வீசி தாக்குதல் அளித்தது. மே ஏழு நள்ளிரவு ஒன்று புள்ளி அஞ்சு மணிக்கு ஒன்று புள்ளி முப்பது மணி வரை தாக்குதல். இருபத்தி நாலு ஏவுகணைகள் வீசப்பட்டது. ஸ்கால்ப் ஏவுகணை ஆயிரத்தி முந்நூறு கிலோ எடை, எம்பிடிஏ ஐரோப்பிய நிறுவனம் அங்கிருந்து கொடு வாங்கப்பட்டது. ரஃபேல் போன்ற அதிநவீன போர் விமானங்கள் பதுங்கு குழிகள் மற்றும் முக்கிய கட்டிடங்களை தகர்ப்பதற்காக. ஹேமர் ஏவுகணை சஃப்ரான் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் பிரான்சிலிருந்து வாங்கப்பட்டது. நிலையான இலக்குகள் மற்றும் நகரும் இலக்குகள் மீது துல்லிய தாக்குதல் செய்யும். ஐபிஎஸ் அகச்சிவப்பு இமேஜிங் மற்றும் லேசர் கருவிகள் பொருத்தப்பட்டது. விங் கமாண்டர் வியோமிகா சிங், சோஃபியா குரேஷி இதற்கு பக்கபலமாக இருந்தவர்கள். புதுடெல்லி உலக விண்வெளி ஆய்வு மாநாடு. பிரதமர் மோடியின் வீடியோ உரை ஒளிபரப்பு ஒளிபரப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ககன்யான் ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுக்குள் இந்திய விண்வெளி நிலையம் அமைக்கப்படும். ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள் நிலவில் இந்திய வீரர்கள் கால் பதிப்பார்கள். பதவி நீட்டிப்பு. பிரவீன் சூட் சிபிஐ இயக்குநராக இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மூணு மே பொறுப்பேற்றார். மேலும் ஓராண்டு அவருடைய பதவி நீடிக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு கர்நாடகா பிரிவைச் சார்ந்த ஐபிஎஸ் அதிகாரியாக ஆவார் இவர். மியாமி கிராண்ட் ப்ரீ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறாவது சுற்றுக்கு முன்னேற்றம். முதலிடம் ஆஸ்கர் பியாஸ்ட்ரி தொடர்ந்து மூன்றாவது வெற்றி பெற்றவர். இரண்டாவது இடம் லாண்டோ நோரிஸ், மூன்றாவது இடம் ஜார்ஜ் ரசஸ். நன்றி.